இன்னும் ஆறு வாரம் டைம் தர்றேன், அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து எங்களுடைய கோர்ட்ல நீங்க சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சூரியகாந்தும் உஜ்ஜல் புயானும் நேரடியாகவே மோடி அரசாங்கத்தினுடைய யூஜிசி துறையை பார்த்து உத்தரவிட்டிருக்காங்க. இதுக்கு மேலையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இவ்வளவு விஷயங்கள் நடந்துருச்சு. இதுக்கான மொத்த காரணங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்தான தகவலை சேகரிச்சு ஆய்வு பண்ணி எங்கள்கிட்ட கொண்டு வாங்க அப்படிங்கிற உத்தரவை கொடுத்திருக்காங்க. எதுக்காக திடீர்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இந்த உத்தரவை கொடுக்கணும்? யூஜிசி துறையில கடந்த பத்து ஆண்டுகள்ல நடந்த விஷயங்கள் என்ன? எதுக்காக இந்த அளவுக்கு நீதிபதி கொந்தளிச்சிருக்காரு? இது வரைக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் படிக்கவே எங்களால் அங்க முடியல அப்படின்னு சொல்லி ஐஐடி ஐஐஎம்ல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூத்தி முப்பத்தஞ்சு மாணவர்கள் தற்கொலை பண்ணிருக்காங்க. இப்படி செத்தவங்களா இருக்கட்டும், இல்ல அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி நிறுவனத்துல படிக்க முடியலன்னு டிராப் பண்ணி வந்த பெரும்பாலான மாணவர்கள் ரிசர்வேஷன்ல போனவங்க. ஏன் எதுக்காக ரிசர்வேஷன்ல போன மாணவர்கள் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க? அது மட்டும் இல்லாம இத்தனாயிரம் பேர் டிராப் அவுட் ஆயிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய வேலை என்ன? கடந்த பத்து வருஷத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயர்கல்வி நிறுவனத்திலையும் எப்படி ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய ஏபிவிபி உள்ள போய் உட்கார்ந்துருக்காங்க? அவங்க அந்த பல்கலைக்கழகங்களுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்த மாணவர்கள் டிராப் அவுட் ஆகிறதுக்கும் சூசைட் பண்றதுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு? சென்னை ஐஐடியில் இருக்கக்கூடிய அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ்ல எப்படி ஐநூத்தி பதினாலு பேர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க? இது எப்படி நடந்துச்சு? இதுக்கும் பாஜக மோடி அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஏன் அங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படல? இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஐஐடியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ்ல ஏறத்தாழ எண்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எப்படி குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க? அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஐஐஎம்ல எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் ப்ரொஃபசர்ஸ், அதாவது டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க? இது எல்லாம் எதர்ச்சியா நடக்குதா? ஏன் அங்க ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணப்படல? இது குறித்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த மோடி அரசாங்கம் கோர்ட்டு முன்னாடி பதில் சொல்லுமா? நேற்று உச்ச நீதிமன்றத்தில் பாத்தீங்க அப்படின்னா பரபரப்பான ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அந்த வழக்கு யாரோட பெஞ்சுக்கு வந்துச்சு அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் உஜல் புயான், இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய பெஞ்சுக்கு தான் வந்துச்சு. ஒரு மிக முக்கியமான விவாதத்தை பத்தி அந்த பெஞ்சில் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில், குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து பிறகு மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் துணை அமைப்பா இருக்கக்கூடிய, மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ஏபிவிபி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுக்குள்ள போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக இந்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் சாதிய ரீதியான பாகுபாடை அதிகமாக அனுபவிக்கிறாங்க. எக்கச்சக்கமான மாணவர்கள் வந்து சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க. இன்னும் அதிகமான மாணவர்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கவே முடியல, அங்க சாதி பாகுபாடு ரொம்ப அதிகமா இருக்கு, சாதி கொடுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி டிராப் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. இந்த மாணவர்கள் எல்லாருமே, அதாவது குறிப்பா சொல்ல போனா இறந்து போன மாணவர்களா இருக்கட்டும், இல்ல படிக்க முடியாம வெளியே வந்த மாணவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் பெரும்பாலும் ரிசர்வேஷன்ல போன மாணவர்களா இருக்காங்க அப்படிங்கறதான் அதிர்ச்சியான தகவலா வந்திருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இந்த மரணங்களும் இந்த டிராப் அவுட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு. அது ரொம்ப நேரடியா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா ரோஹித் வெர்மா அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாணவர். இவர் ஒரு பிஹெச்டி ஸ்காலரா இருந்து சாதிய கொடுமையால பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வந்து அவர் பாத்தீங்கன்னா தூக்கு போட்டு இறந்துட்டார். அப்ப இந்த மாணவருடைய இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய விவாதமாக இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பழங்குடியின பெண் டாக்டர் பாத்தீங்கன்னா பாயல் தத்வி, இவங்களும் பாத்தீங்க அப்படின்னா கடந்த கூட இருந்தக்கூடிய சீனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த சீனியர் டாக்டர்ஸால ரொம்ப மோசமாக சாதி ரீதியாக டீஸ் பண்ணப்பட்டு அவங்களும் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு மாணவர்கள், ஒருத்தவங்க வந்து மகாராஷ்டிரால, இன்னொருத்தவங்க ஹைதராபாத்ல, இப்படி இவங்கெல்லாம் வந்து தற்கொலை பண்ணதுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ரெண்டு பேரண்ட்ஸும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய நிறுவனங்கள்ல இது மாதிரி மாணவர்கள் தங்களுடைய உயிரை இழக்கிறது, அது மட்டும் இல்லாம படிப்பை இழக்கிறது அப்படிங்கிறது ரெகுலரா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிச்ச ஜஸ்டிஸ் சூரியகாந்தும் உஜல் புயானும் நேரடியாகவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூஜிசி அப்படிங்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய மானிய குழுவை நேரடியாக கூப்பிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய காலேஜஸ்ல ஏன் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, மாணவர்கள் ஏன் தங்களோட உயிரை மாச்சுக்கிறாங்க, தன்னோட படிப்பை கைவிட்டுட்டு போறாங்க, இது மாதிரியான நிலைமைகள் ஏன் ஏற்படுது அப்படிங்கிற கேள்வியை வந்து நேரடியாக கேட்டு இதுக்கு வந்து நீங்க ஒரு ஆய்வு பண்ணி இன்னும் ஆறு வாரத்துக்குள்ள இது குறித்தான மொத்த அறிக்கையை எங்கிட்ட சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே இந்தியா மத்திய அரசாங்கத்தினுடைய யூஜிசிக்கு வந்து அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் பாத்தீங்கன்னா படிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இது மாதிரி I I S, Indian Institute of Science மாதிரியான மத்திய அரசாங்கத்தின் கல்வி நிறுவனத்திலிருந்து வெளியே வந்திருக்காங்க. இந்த ஐஐஎம், ஐஐடி இது மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, இது முழுக்க முழுக்க அரசாங்கம் பணம் கொடுத்து நடத்தப்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள். இந்த பல்கலைக்கழகங்கள்ல முழுக்க முழுக்க யார் பணம் செலவு பண்றது? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது அனைத்து மக்களுடைய வரி பணத்தில் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள். இதுல எல்லா மாணவர்களும் படிக்கணும், அங்க எல்லா ரிசர்வேஷனும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதா இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு. அதை நம்ம உத்தரவுனே சொல்லலாம். அரசியலமைப்பு சட்டம் தெளிவா சொல்லுது, ஒரு பல்கலைக்கழகம் இருக்கா, எஸ்சி மாணவர்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், எஸ்டி மாணவர்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், ஓபிசி மாணவர்களுக்கு எவ்வளவு ரிசர்வேஷன், அதை நீங்க ஃபாலோ பண்ணணும் ஸ்ட்ரிக்டா அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. ஆனா இந்த பல்கலைக்கழகங்கள் ஃபாலோ பண்றது இல்ல. இது மாணவர்களோட பிரச்சனை மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் இருக்காங்க இல்லையா, அந்த பேராசிரியர்களே யாரெல்லாம் என்னென்ன கம்யூனிட்டின்னு எடுத்து பார்த்தா பெரும்பாலும் உயர் சாதியை சார்ந்த ஒரு பெரிய குழு தான் அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மற்ற சமூகத்திலிருந்து வரக்கூடிய பேராசிரியர்களை அங்க பணி செய்ய விடாம தடுக்கிறது, மாணவர்களை டீஸ் பண்றது, இது மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இந்த ஐஐடி ஐஐஎம்ல வந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகை திறக்கும் போது வந்துகிட்டே இருக்கக்கூடிய செய்தி. இப்போ ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தர்சன் சொலாங்கி அப்படிங்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து பாம்பே ஐஐடியிலிருந்து மேல இருந்து மாடியிலிருந்து பதினோராவது மாடியிலிருந்து குதிச்சு இறந்து போயிட்டார். அந்த காட்சிகள், அந்த புகைப்படங்கள், அந்த மாணவருடைய வலி, அவங்க எழுதி வச்சுட்டு போன கடிதங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கண்ணீர் வருது. எவ்வளவு கனவோட ஒரு பழங்குடியின சமூகத்திலிருந்து, ஒரு தலித் சமூகத்திலிருந்து ஒரு மாணவன் ஐஐடிக்குள்ள படிக்க வந்திருப்பான். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு எக்ஸாம் எழுதி உள்ள வந்தும் அங்க இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் அவனை படிக்க விடாம நெருக்கடிக்கு உட்படுத்தி அவனை மேலிருந்து குதிக்க வச்சிருக்கு. இது ஒரு தற்கொலை அப்படின்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க இது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனம், அது அரசு நிறுவனமா இருக்கலாம், கல்வி நிறுவனமா இருக்கலாம், நிறுவனங்கள் பண்ணக்கூடிய கொலைகள் அப்படின்னு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். அதாவது இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த சொலாங்கியினுடைய மரணம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய பாடத்தை கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் இந்தியா முழுக்க நடந்துச்சு. அப்போ ஏன் மாணவர்கள் தொடர்ச்சியாக இப்படி பண்றாங்க? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு மாணவர்கள் இது மாதிரி தன்னை உயிரை தன் உயிரையை மாச்சிருக்காங்க இந்த மத்திய பல்கலைக்கழகத்திலையும் ஐஐடியிலும் ஐஐஎம்ல இருந்தும். கஷ்டப்பட்டு படிச்சு தான் என்ட்ரன்ஸ் எழுதி தான் அந்த மாணவர்கள் உள்ள வர்றாங்க. ஆனா படிக்க முடியாத அளவுக்கு உள்ள சாதிய பாகுபாடு அதிகமா இருக்கு. அது குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மாணவர்கள் படிக்க முடியலன்னு வெளியே போறாங்க. அவங்களும் ரிசர்வேஷன்ல வந்த மாணவர்கள் தான். அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த கல்வி நிறுவனங்கள் அனைத்து மக்களுடைய வரிப்பணத்தில் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள்ல ஜாதி வெளிப்படையா இருக்கு, அங்க சாதிய முரண்பாடுகள் மூர்க்கப்படுத்தப்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம உள்ள வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த மதத்தை சார்ந்த பண்டிகைகள் கொண்டாடக்கூடாது, உள்ள அந்த கருத்து குறித்து விவாதிக்க கூடாது, பெரியார் அம்பேத்கர் குறித்து விவாதிக்க கூடாது, இடதுசாரி சிந்தனைகள் குறித்து விவாதிக்க கூடாது, அறிவியல் குறித்து விவாதிக்க கூடாது அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த ஐஐடி ஐஐஎம் பல்கலைக்கழகங்குள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய ஏபிவிபி அப்படிங்கக்கூடிய மாணவர் அமைப்பு இருக்கு இல்லையா, தொடர்ச்சியா பல அரசியலை பண்ணி பல நெருக்கடிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து ஒரு பெரிய போராட்டம் இந்தியா முழுக்க நடந்துச்சு. எல்லா மக்களுமே போராடினாங்க, இது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக போராடினாங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு, அதாவது குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து போராடின மாணவர்களை அதே பல்கலைக்கழகத்தில் இருந்து ஆர் எஸ் எஸ் குழுக்கள் வந்து அடிச்சு அவங்களை காயப்படுத்தி நிறைய வீடியோக்கெல்லாம் டெல்லி யூனிவர்சிட்டியில் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இது மாதிரி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களையும் ஐஐடிலையும் ஐஐஎம்லையும் ஆர்எஸ்எஸ் மாணவர் அமைப்பான ஏபிவிபி உட்கார்ந்துக்கிட்டு சாதி குறித்தான உரையாடல், மதம் குறித்தான உரையாடல் அப்படின்னு சொல்லி கல்வி நிறுவனங்களை அவங்க ஆக்கிரமிச்சு தொடர்ச்சியாக சாதிய வன்மங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போட்டிருக்கக்கூடிய ரோஹித் வெமுலாவுடைய அம்மாவா இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து பயல் தேவியினுடைய அம்மாவா இருக்கட்டும், இதுல குறிப்பா ரோஹித் வெமுலாவுடைய அம்மா அவருடைய மரணம் குறித்து பேசும்போது அதுல பாஜகவினுடைய குறிப்பா ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பு தலைவரான ஏபிவிபி தலைவர் வந்து நேரடியாக ஈடுபட்டதுக்கான நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துச்சு. அப்போ பேரண்ட்ஸ் தன் பிள்ளையை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உட்கார்ந்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி நேரடியாகவே சாதிய வன்மத்தை தாண்டி பாஜக ஆர் எஸ் எஸ் மாதிரியான அமைப்புகள், கட்சிகள் அவங்களுடைய அஜெண்டாவுக்கு அந்த பல்கலைக்கழகங்களை பயன்படுத்துறதுக்காகவே சாதிய முரண்பாடுகளை துரிதப்படுத்தி அதிகப்படுத்திட்டே இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு வருது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது ஏதோ வந்து மாணவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிற மட்டும் நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. இந்தியா அப்படிங்கக்கூடிய நாட்டுல ஒட்டுமொத்தமாக இவ்வளவு மக்களும் சேர்ந்து வரிகட்டி உருவாக்கப்பட்ட அத்தனை பல்கலைக்கழகத்திலையும் முறையாக எஸ்சி எஸ்டி ஓபிசியை சார்ந்த பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னா அதான் இல்லை. அதுலயும் மிகப்பெரிய முரண்பாடு வந்திருக்கு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணணும். நாற்பத்தஞ்சு வைஸ் சான்சலர் இருக்கணும். ஆனா இதுல முப்பத்தாறு வைஸ் சான்சலர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்களா இருக்காங்க. இது எப்படி நடக்குது? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஓபிசி ப்ரொஃபசர்ஸ் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பது ப்ரொஃபசர்ஸ் இருந்திருக்கணும் இந்த மத்திய பல்கலைக்கழகங்கள்ல. ஆனா அரசு டேட்டா படி பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது பேர் தான் இருக்காங்க. அதே மாதிரி தலித் சமூகத்திலிருந்து எஸ்சியில இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ப்ரொஃபசர்ஸ் இருக்கணும், வெறும் ஆயிரத்தி முந்நூறு ப்ரொஃபசர்ஸ் தான் இருக்காங்க. எஸ்டியில இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ப்ரொஃபசர் இருக்கணும், வெறும் ஐநூத்தி அறுபத்தி எட்டு ப்ரொஃபசர் தான் இருக்காங்க. ஏன் இல்ல? எதுக்காக ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்த ப்ரொஃபசர்கள் அங்க நியமிக்கப்படலை? அந்த சீட்டெல்லாம் ஏன் ஃபில் பண்ணப்படலை? இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே எப்படி உயர் ஜாதியை சார்ந்தவங்களா இருக்காங்க? அந்த சாதிய மனநிலையோட உயர் சாதி மட்டுமே ஒரு பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஐஐடிக்குள்ள ஐஐஎம்குள்ள இருக்கும்போது மாணவர்கள்ட்டையும் அந்த பாகுபாடு வந்து பிரதிபலிக்கும். அப்படி பிரதிபலிக்கும் போதுதான் இது மாதிரியான மரணங்களா இருக்கட்டும், இது மாதிரி டிராப் அவுட்டா இருக்கட்டும் அதிகமா நடக்குது அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்ஸ் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ஒரே ஒரு வைஸ் சான்சலர் தலித் சமூகத்திலிருந்து வர்றாரு. இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் ஏன் குவாலிட்டி இல்லையா? அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ நாலேஜபிளானா இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருந்தும் அந்த வாய்ப்பை ஏன் அவங்க வந்து ஒரு வைஸ் சான்சலர் அளவுக்கு எலிவேட் பண்ண முடியாத அளவுக்கு எப்படி இந்த அரசாங்கம் வந்து நடந்துக்குது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு நடக்குது. இந்தியாவினுடைய அரசு துறைகள்லயே ஏற்கனவே இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தியை வெளிப்படையா பேசியிருக்காரு. இந்தியாவை ஒட்டுமொத்தமா கட்டுப்படுத்துறது ஒரு நூறு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அவங்க டெல்லியில உட்கார்ந்துருக்காங்க. அதுல ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் கூட ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்திலிருந்து வரல, எல்லாருமே உயர் ஜாதியை சார்ந்தவங்க அப்படின்னு நேரடியாகவே ராகுல் காந்தி சொன்னார். இது இந்தியாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகம் செக்ரட்டரியேட் மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க இந்திய கல்வி நிறுவனங்களையும் இதுதான் வந்து நிலைமையா இருக்கு. இதுல குறிப்பா சொல்ல போனா சில வருஷத்துக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மெட்ராஸ் விஐடியில விபின் விட்டில் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர், அவர் வந்து ஒரு மா ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து போறாரு. அவர் அங்க நடக்கக்கூடிய ஒரு பிராமண சமூக ப்ரொஃபசர்ஸ் பண்ணக்கூடிய தொந்தரவுனால் வேலையே வேண்டாம்னு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்ட்டை விட்டுட்டு வெளியே வந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு. அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே பிராமின்ஸா இருக்காங்க, என்னால் அங்கே தாக்கு பிடிக்க முடியல, என்ன ரொம்ப டீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் வெளியே வந்து ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இதே சென்னை ஐஐடியில் பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா லத்தீஃப் அப்படிங்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து இறந்து போனாங்க, சூசைட் பண்ணாங்க. ஸோ அந்த பெண் ஏன் தான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறது குறித்து அவங்களோட மொபைல்ல அவங்க சில விஷயங்களை வந்து எழுதி பதிவு பண்ணி வச்சுட்டு தான் போனாங்க. அது ஒரு ஒரு பேராசிரியர் மாட்டினாரு. இங்க வந்து ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்தாலும் சரி, ஓபிசி சமூகத்திலிருந்து வந்தாலும் சரி, இல்ல மாற்று மதம்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ இது மாதிரியான மத்திய அரசாங்க நிறுவனங்களில் படிக்க போனா அங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாதிகாரங்கள் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மாணவர்களை படிக்க விடாம பண்றாங்க அப்படிங்கிறதான் இந்த தகவல் கூட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம்னா சென்னை ஐஐடியை பொறுத்த வரைக்கும் என்ன பத்திரிகை செய்தி இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ்ல ஐநூத்தி பதினாலு ப்ரொஃபசர்ஸ் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த உயர் ஜாதியை சார்ந்தவங்க. மொத்த ப்ரொஃபசர்ஸ்ல எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எப்படி வந்து ஒரு பர்டிகுலர் சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்க முடியும்? கிட்டத்தட்ட உயர் ஜாதி அப்படின்னா ஒரு மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ், மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ் இருக்க வேண்டிய ப்ரொஃபசர்ஸ் எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சாதியில இருந்த மொத்த ப்ரொஃபசர்ஸ் வெறும் எழுபது பேர் தான். அதாவது மொத்த ப்ரொஃபசர்ஸ்ல பதினோரு பர்சன்டேஜ் தான். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து வந்தவங்க வெறும் இருபத்தேழு ப்ரொஃபசர்ஸ் தான், நாலு பர்சன்டேஜ் தான். அதே மாதிரி பழங்குடியின சமூகத்துல இருந்து எட்டு ப்ரொஃபசர் தான், ஒரு பர்சன்டேஜ் தான். நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவில் மிகப்பெரிய கணிசமான ஒன் பை ஃபோர்த் பாப்புலேஷன் அப்படிங்கிறது தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்காங்க. தலித் பழங்குடியின மக்களுக்கு கிட்டத்தட்ட இந்தியாவின் ஒரு பெரிய தொகையான மக்கள் அவ்வளவு ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், நாலு பர்சன்டேஜ் ஏன் ப்ரொஃபசர்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க? இந்தியாவில் பழங்குடியின சமூகத்தை சார்ந்தவங்களும் சரி, தலித் சமூகத்திலிருந்து அவ்வளவு பேர் படிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு வெல் குவாலிஃபைடான ஆட்களா இருக்கும்போது ஏன் இந்த ப்ரொஃபசர் போர்ட்டுக்கு அவங்க ரெக்ரூட் பண்றது இல்லை அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இது மட்டும் இல்லாம இன்னும் சில சிக்கல்கள் என்ன அப்படின்னா, பிஹெச்டி படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய அப்ளிகேஷன்ஸை இங்க அப்செட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுல குறிப்பா மெட்ராஸ் ஐஐடியில் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரு டேட்டா விட்டாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு பிஹெச்டி ஸ்காலர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வந்து அட்மிட் பண்ணப்பட்டதுல நீங்க வந்து அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஜெனரல் கோட்டாவா இருக்கு, உயர் ஜாதி சார்ந்தவங்களா இருக்காங்க, இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓபிசியா இருக்கு, ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் எஸ்சி, ஒன்னு புள்ளி மூணு பர்சன்டேஜ் எஸ்டி இருக்காங்க. ஏன் இங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படல? அவ்வளவு மாணவர்கள் எஸ்சி எஸ்டி சமூகத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய பிஜியை முடிச்சுட்டு பிஹெச்டி பண்றதுக்காக ஐஐடி, ஐஐஎம், பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணாலும் அவங்கள ஏதோ ஒரு வகையில தடுத்து வெளியே நிறுத்துற மாதிரி அவங்களுடைய மெரிட் பத்தலை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதா இந்த டேட்டாஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இது ஏதோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட மட்டும் கிடையாது. ஐஐடி குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த ஐஐடி ப்ரொஃபசர்ஸ்ல எண்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து உயர் ஜாதி சார்ந்தவங்களா இருக்காங்க. தலித் வகுப்புல இருந்து வந்தக்கூடியவங்க வெறும் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ், அதாவது வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான். குறிப்பா சொல்ல எஸ்டி சமூகத்துல zero point thirty one percentage தான் சொல்றாங்க, அதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படிங்கிறாங்க. ஓபிசி சமூகத்துல வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான். அப்போ யார் தான் ஐஐடியில் ப்ரொஃபஸரா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு உயர் ஜாதியை சார்ந்தவங்க எண்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்காங்க. இதே மாதிரி தான் ஐஐஎம்லையும் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஐஐஎம்ல பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து உயர் ஜாதி சார்ந்தவங்க, எஸ்சி சமூகத்திலிருந்து zero point eight percentage professor தான் வர்றாங்க, எஸ்டிலேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், ஓபிசிலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் தான். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் சொல்லக்கூடிய ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சாதிக்காரங்களை சார்ந்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதுல பல மாணவர்கள் இப்படி இறந்து போறது ஒரு பெரிய சஸ்பீசியஸா இருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி அதிகமாக உள்ள இருக்கிறாங்க. இவங்க ஏதோ ஒரு வகையில அங்க இருக்கக்கூடிய உயர்ஜாதி ப்ரொஃபசர்ஸோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. ஏன்னா இந்த ஏபிவிபி அப்படிங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய சித்தாந்தமே இந்துத்துவா சித்தாந்தம் தான். இந்துத்துவா சித்தாந்தம் என்பது பார்ப்பன சாதிய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க இயல்பாகவே உயர் சாதி ப்ரொஃபசர்ஸோட மெர்ஜ் ஆயிக்குவாங்க. அப்போ ஒரு அட்மாஸ்பியர், ஒரு கல்லூரி அட்மாஸ்பியரே முழுக்க முழுக்க சாதிய பிரிவினையோடு இருக்கும்போது மாணவர்கள் அங்கே எப்படி நிம்மதியாக படிக்க முடியும்? அதனாலதான் மாணவர்கள் தங்களை உயிரை மாச்சிக்கிறாங்க, படிக்க முடியாம மேல மாடியிலிருந்து எட்டி குதிக்கிறாங்க, தூக்கு போட்டு தொங்கிடுறாங்க, படிக்கவே முடியலன்னு சொல்லி உயிராவது மிச்சமாகட்டுன்னு டிராப் அவுட் ஆகி வெளியே வந்துடுறாங்க. இது மாதிரியான நெருக்கடிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரணும். இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சூரியகாந்தும் சரி, உஜய் பூஷனும் சரி, இந்த விஷயங்களை வந்து எடுத்து நேரடியாகவே யூஜிசிட்ட வந்து இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் யூஜிசி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களாவது மாணவர்கள் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிறாங்க, ஏன் டிராப் அவுட் ஆகுறாங்க, பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஏன் இது மாதிரியான சாதிய முரண்பாடு இருக்கு, இது எப்படி களையிறது அப்படிங்கிற குறித்து பிராட் மைண்டடோட ஒரு ஆய்வு பண்ணி இன்னும் ஆறு வாரங்களுக்குள்ள உச்சநீதிமன்றத்திட்ட கொடுத்து இதுக்கான முடிவை கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டத்தை முன் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய எல்லாத்தோட கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம் யூஜிசி என்ன பண்றாங்க, அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன ரிப்ளை கொடுக்குது அப்படின்னு அடுத்தடுத்த நாட்கள்ல பார்ப்போம்.